Welcome. நம்பிக்கை, இந்த நம்பிக்கை அப்படிங்கிற ஒரு வார்த்தையை கேட்டால் சிரிக்கிறதா இல்லை என்ன பண்ண எனக்கு இல்லை, எனக்கு சிரிப்பு தான் வருது. ஏன்னா நம்பிக்கை துரோகம். நம்பிக்கை என்ற ஒரு 5 எழுத்தை வைத்து எங்கு ஏமாற்றியவர் எண்ணில் அடங்கார். இதில் ஏமாற்றம் அடைந்தவரும் எண்ணில் அடங்கார். ஏமாற்றம் என்பது நம்மளுக்கு அந்த இதில் இருந்து ஒரு விழிப்புணர்வு கிடைக்குமே தவிர, நம்ம ஏமாற்றம் அடைந்த பொருள் நம்மளுக்கு வந்து திரும்ப கிடைக்குமா என்னங்கிறது நிச்சயம் இல்லை. ஆனால் ஏமாற்றியவர் வந்து ரொம்ப கொண்டாட்டமாக இருக்கலாம். ஆனால் ஏமாற்றம் அடைந்தவர் ரொம்ப திண்டாட்டம். என்ன கொண்டாட்டம் திண்டாட்டம் சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாம். ஆனால் அந்த ஏமாற்றியவங்கள் வேணால் அந்த டைமில் வேணால் அவங்களுக்கு அது நல்லாயிருக்கும். ஆனால் ஏமாற்றியவர் கர்மா என்ற ஒரு விதிக்கு பதில் சொல்லியே தான் ஆகணும். அவங்க சந்ததியர் வந்து அது ரொம்ப பாதிக்கும் அப்படிங்கிற ஒரு இது இல்லாமல் அந்த நேரத்துக்கு அவங்களுக்கு அது சரின்னு பட்டு நம்பிக்கைங்கிற பேரில் நம்பிக்கை துரோகம் செய்கிறாங்க. ஆமாம், இதில் எத்தனை பேர் இந்த மாதிரி நம்பி ஏமாந்தவங்க இருக்கிறீங்க? இல்லை ஏமாத்துறவங்க கண்டிப்பாக கமெண்ட் பண்ண மாட்டாங்க தெரியும். நம்பி ஏமாந்தவங்க எத்தனை பேர் இருக்கிறீங்கங்கிற என்னோடய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Okay, bye, see you all friends and family.